அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, தீபாவளி ரொம்ப நெருங்கிடுச்சு. பலகாரம் சுடலான்னு பார்த்தா என்ன விலை, என்ன விலை விற்கிது? ஆ, எண்ணெயவே வாங்கிடலாம் போல இருக்குது. ஆனால் எண்ணெயை வாங்க முடியாது போல இருக்குது, அப்படி விலை. இதில் பலகாரம் எங்கேருந்து சுடுறது? கடைக்காரன்ட்ட போய் கேட்டால் பலகார விலையெல்லாம் ஏறி போச்சுன்றான். கேட்டால் என்ன விலை ஏறி போச்சுன்றான். அப்பப்பப்பப்பா, என்ன விலை மட்டுமா? பலகாரத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ஏறி போயிடுச்சு ஐயா. பேசாமல் பேப்பரில் பலகாரம்னு எழுதி நறுக்கு முறுக்குன்னு கடிச்சு திங்க வேண்டியதுதான். அதான் நடக்க போகுது. சரி, நாம் போய் எண்ணெயை வாங்குவோம். என்னது, மளிகை கடையில் வரிசையாக ஆளுங்க நின்றுட்டுருக்காங்க. இவன் கடைக்கு எப்போ வந்தாலும் கூட்டம் தாயா.
Later.
ஆஹா, நேரம் போயிட்டே இருக்குதே. ஏப்பா, எனக்கு ஒரே ஒரு ஜாமான் தான் கொடுத்துரு. ஆமாம், என்ன வேணும் உனக்கு? நல்ல எண்ணெய் ஒரு பாக்கெட் கொடு. கொஞ்சம் பக்கத்தில் வா. ஏப்பா, பக்கத்தில் வந்தால் தான் என்ன கொடுப்பியா? எப்பா ஏப்பா, ஏற்கனவே என்ன விலை வயிற்றுல அடிக்குது, நீ கன்னத்தில் அடிக்கிறியா? ஆ? நல்ல எண்ணெய் கேட்குற, அப்போது இது வரைக்கும் நான் உனக்கு கொடுத்ததெல்லாம் கெட்ட எண்ணெயா? அப்போது எங்களுக்கும் அதே நல்ல எண்ணெய் கொடுங்க. பாரு, நீ கேட்கவும் அவங்களும் அதே மாதிரியே கேட்குறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணு, வர்றேன். நல்ல எண்ணெய் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், போயிட்டு நீங்கள்லாம் அப்புறமா வாங்க. ஆஹா, என்ன ஸ்டாக் இல்லை போல இருக்கு. விலை ஏறினாலும் என்ன பயங்கரமாக சேல்ஸ் ஆகுது போல இருக்கு. வேற வழி இல்லையே, பண்டிகையை கொண்டாடணுமே. இல்லாத எண்ணெய்க்கு ஒரு அரை வேற வாங்கியாச்சு. அப்பா கிளம்புறேன். உன் கடையை தேடி வந்து அரை வாங்கினது தான் மிச்சம். என்னமோ இது வரைக்கும் கெட்ட எண்ணெயை கொடுத்த மாதிரி இப்போது நல்ல எண்ணெய் கேட்குற? ஏப்பா, நீ எப்பவுமே நல்ல எண்ணெயை தானப்பா கொடுப்ப. அப்படின்னா வாயை மூடிட்டு வாங்கிட்டு போக வேண்டியதானே. இப்போ உன்னால் அந்த நாலு கஸ்டமரும் நீ கேட்ட மாதிரியே கேட்டு அவங்கள நான் திருப்பி அனுப்பிட்டேன். எனக்கு எவ்வளோ லாஸ் தெரியுமா? ஏப்பா, நான் சரியாக தானே கேட்டேன். எப்போவுமே ஒரிஜினல் எண்ணெயை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ வந்து நல்ல எண்ணெய்ன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? ஏப்பா, வீட்டிலேயே முடிவு பண்ணிட்டு தான் இங்கே வந்து கேட்டேன். அப்போது நல்ல எண்ணெயான்னு கேட்டு என் பிஸ்னஸை கெடுக்கணும்னு வீட்டிலேயே முடிவு பண்ணிட்டு தான் நீ கடைக்கு வந்திருக்க, அப்படித்தானே? ஏப்பா, என்ன தானப்பா கேட்டேன். உன்னை எப்படி எங்கிட்ட நீ கேட்க முடியும்? ஆஹா, என்ன கேட்கலப்பா. ப்ஷு, அப்பா, இப்போ தான் என்ன கேட்குறேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே மாற்றி சொல்கிறியா? நீ என் பிஸ்னஸை கெடுக்கணுன்னே முடிவு பண்ணி வந்திருக்க.
ஏப்பா, எனக்கு எண்ணெயே வேண்டாம். உன்னையே நீ வேண்டான்னு எங்கிட்ட எதுக்கு சொல்கிற? சரிப்பா, வேற ஏதாவது எண்ணெய் கொடு. நான் வேறு எந்த எண்ணெய் கொடுத்தாலும் நீ நல்ல எண்ணெய்ன்னு தான் கேட்ப. அதான் வேற எண்ணெய் கொடுன்னு சொன்னனே. வேற என்னன்னு ஒரு எண்ணெய் கிடையவே கிடையாதே. ஆஹா, எது கேட்டாலும் குண்டக்க மண்டக்க பேசுகிறானே ஐயா. ஏப்பா, நான் வேற கடையில் வாங்கிக்கிறேன், ஆளை விடு. அப்புறம் எதுக்கு இந்த கடைக்கு வந்த? வந்தது மட்டும் இல்லாமல் என் பிஸ்னஸே கெடுத்துட்டு இப்போது வேறு கடைக்கு போகிறேன்னு சொல்கிறியா? ஏப்பா, நான் கேட்ட எண்ணெயும் கொடுக்க மாட்டேங்கிற, வேற எண்ணெய் கொடுன்னா அதுக்கும் குண்டக்க மண்டக்க பேசுகிற. நான் என்ன தான் பண்ணுறது? ஒரு ஒரு எண்ணெய்க்கும் ஒரு பேர் வச்சுருக்காங்கல்ல, அதை சொல்லித்தானே நான் கேட்டேன். ஆனால் நீ கேட்ட நல்ல எண்ணெய்ன்னு ஒரு எண்ணெய் இல்லவே இல்லையே. ஏப்பா, நான் கேட்டது நல்லெண்ணப்பா. ஓ, நீ கேட்டது நல்லெண்ணெயா? ஆமாம்ப்பா, ஆமாம். அறிவு இருக்கா உனக்கு? நல்லெண்ணெய்ன்னு சேர்த்து சொல்ல வேண்டியதானே, எதுக்காக நல்ல எண்ணெய்ன்னு பிரித்து சொன்ன? ஏப்பா, ரெண்டுமே ஒன்று தானப்பா. அதை எப்படி? நல்லெண்ணெய்ங்கிறது ஒரு பிராண்டு, நல்ல எண்ணெய்ங்கிறது நாம் சொல்கிறது, புரியுதா? ஆஹா, எதிலெல்லாம் குத்தம் கண்டுபிடிக்கிறான் பாரியா. தெரியாத்தனமா நல்ல எண்ணெய்ன்னு பிரித்து சொன்னதுக்கு நம்மளை பிரித்து மேய்ஞ்சிட்டானே ஐயா. ம். ஏப்பா, அதான் தெரிஞ்சிருச்சுல்ல, சீக்கிரம் கொடுப்பா, நான் கிளம்பணும். ஆமாம், நீ கேட்டது சமைக்கிற நல்லெண்ணெயா இல்லை விளக்கேற்றுற நல்லெண்ணெயா? எண்ணெயே வேண்டாம், ஆளை உடுப்பா.